எனக்கு போல சின்ன சின்ன பாலகன் மாட்டுக்கார பிள்ளை மாதிரி இருக்கிறான்.
பாலகன் ஆஹா எப்படி ஆஹா ஆ உங்க அப்பா அம்மா.
எப்படி ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க. ஏன் அத்துக்கு போகணும்? எங்க அப்பா அம்மானே வச்சுக்க. எங்க அப்பா அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கும் பிள்ளை இல்ல, அப்பாவுக்கும் பிள்ளை இல்ல, எங்க அப்பாவுக்கும் பிள்ளை இல்ல.
ஆமா. ஆ
ஏய் ஏய்
மேல பார்த்து கரண்ட்ல போட்டு கூட போறா.
ஏய், உங்க அப்பாவுக்கு புள்ள இல்லையா, உங்க அம்மாவுக்கு புள்ள இல்லையாடா?
தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ
ஆஹா
எங்க அப்பா பேர் சொல்றதுக்கு ஒரு ஆண் குழந்தை இல்லை, எங்க அம்மா கூட வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை.
இல்லை. ஆ பெண் குழந்தை இல்லை.
இதுதான் சொல்றேன்.
ஆ
அதான் எங்க அப்பாவுக்கும் பிள்ளை இல்ல,
ஆ
ஆ
எங்க அம்மாவுக்கும் பிள்ளை இல்ல,
ஆஹா பெண் குழந்தையும் இல்லை, ஆண் குழந்தையும் இல்லை.
எதுவுமே இல்ல.
ஆ
ஏறாத மலை இல்லை,
ஆ
ஏறாத மலை இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, குளிக்காத குளம் இல்லை.
கும்பிடாத தெய்வம் இல்லை, குளிக்காத கொலை இல்லை. அறுபது வயசுக்கு மேல சும்மா வாட்டம் சாட்டமா சும்மா நான் பிறந்தேன் இப்படி ஆள் வாட்டம் சாட்டமா இருக்கிறேன்னா
ஆஹா சாட்டமா. ஆஹா ஆ சரியான மாதிரி
பார்க்கும் போது தெரியுதுடா, வார்த்தை பார்க்கும்போது தெரியுது.
யா எனக்கு என்ன குறைச்சல?
ஆ ஒன்னும் குறையிலடா.
ஒண்ணும் குறையில, ரொம்ப உயரமா இருக்கிற, ரொம்ப உயரமா இருக்கிற.
எங்களுக்கு மொத்தம் மூணு தலைமுறை சொத்து.
மூணு தலைமுறை சொத்து.
ஆமாம்பா, பூரா லவனுக்கா புளியா சொத்து.
என்ன சொத்து? ஏய் புளியான் சொத்தா?
ஓ அப்புறம்
அது எதுக்கு ஆகுதுடா?
பூரா மோட்டரு பூரா எங்க பப்பா மேலே மொத்தம் நாற்பது மோட்டருக்கு மேல ஓடுது.
ஆ ஆ உங்க அப்பா மேலே ஓடுது.
இல்ல
அம்மா சொத்துங்க, அம்மா பணம்.
ஏய், உங்க அப்பா மேல ஓட்டினா உங்க அப்பா உயிரோடு இருப்பாரு.
ஓஹோ ஆஹா
எங்க அப்பா பேர்ல ஓடுது.
உங்க அப்பா பேர்ல.
ஆமா, மூணு தலைமுறை உட்காந்தே சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடலாம்.
அப்பேற்பட்ட பணக்கார ஒரு புள்ள பிறந்த உடனே ஆராட்டி சீராட்டி ஒரு அஞ்சு வயசு ஆன உடனே எங்க கொண்டு வைப்பாங்க?
ஆ ஆ ஆ ஆனவுடன்
பாடியில வைப்பாங்க,
பாடியில
எங்க இல்ல அடமூச்சு வைப்பாங்கடா,
பாடியில
ஏய் பாடகசாலை.
பாடகசாலை.
பள்ளிக்கூடம் சேர்ப்பாங்க.
ஆமா.
பள்ளிக்கூடம் சேர்க்கும் போது வாத்தியார் என்ன சொல்லுவாரு?
ஆ ஆ அறிவோம் நன்றாக குருவாழ்க குருவே துணை.
அறிவோம் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை இப்படி சொன்னாரு. நான் பணக்கார பையனாச்சே, நான் சும்மா இருப்பனா?
ஆ ஆமா. எப்படி இருப்ப சும்மா?
வாத்தியார் அறிவோன்னாரு. நான் வாத்தியாருக்கு பின்னாடி நறிவோன்ன.
ஆ ஆஹா வேண்டாம் பட்டாரு விட்டார்.
வாத்தியார் ஏஞ்சாரு, மச்சாரோட போட்டாரு. நான் எப்படி ஓடுறேன்?
ஆ
ஏய் அப்பா, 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 எப்பா எப்பா எப்பா
ஏடா இதுடா? என்னடா என்னடா
ஏய், யாரும் தேவை தெரியாதுடா.
எப்பா, என் வாத்தியார் தேவடா போய் அடிச்சுட்டான்பா.
ஏன்டா இதுடா? என்ன
வாத்தியார் தேவடா போய் அடிச்சுட்டான்.
ஏய் ராஜா, ஆடுறா. என் பணம் என்ன, என் சொத்து என்ன? இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இங்க வா.
ஆஹா ஆஹா
என் பணம் என்ன, என் சொத்து என்ன, என் அந்தஸ்து என்ன, என் தகுதி என்ன? என் புள்ள மலை நீ வேற வைக்கலாமா?
ஏ அப்பா,
ஏன் உன்னை ஈர்த்து போறாங்க.
ஏ அப்பா. ஆ
எப்படின்னா அடிப்பா ஓயாளியோ?
பொண்டாட்டி ஓட்டமா அவன் நம்மளே அடிப்பான், என்ன அடிப்பான்? அமர்றா. ஏ வாத்தியா,
எப்போ உடுப்பா ஒரே அடி அடிச்சுக்கிறான்.
என்னடா இல்லடா? ஏய் ஏய் இருடா.
அட ஓயாலைய வந்து பாருவோம்.
வாத்தியா, உன் பள்ளிக்கூடத்துல இனிமே என் புள்ள படிக்க மாட்டான்.
ஆஹா படிக்க மாட்டான்.
அடவா மவளை போட்டுக்கிட்டே
இருடா. வா ஏட்டி எடுத்துக்கிட்டு எங்க ஏட்டு கூட போடாங்கடா.
ஆ ஏப்பா,
எப்போ இப்ப அவனை நீ அடிக்கிறியா இல்ல நான் அடிக்கிறதா?
ஏய் ஆ நீ அடிக்க வேணாம். நீ படிச்சு பருப்பு சோறு திங்கிறத விட நம்ம வீட்டுல பத்து எருமாடு இருக்குது.
திங்கத்தை விட எருமாடு இருக்குது.
ஆமா, அதை மேய்ச்சி பாலும் சோறு வெண்ணெய் தயிர் மாத்திங்களா வாடா வீட்டுக்கு போவோம்.
ஆ எப்பா இருப்பா, எருமாடு நம்ம வீட்டுல இருக்குதா?
ஆ ஆமா,
நம்ம வீட்டுல இருக்குது பூரா பன்னி குட்டி தான் இருக்குதா?
பண்ணி மேய்டா வாடா. போடா வீட்டுக்கு
சரி போடா, இப்படியே போறத விடுங்க
போடா.
அப்படி சொல்லிட்டு.
இந்த மாதிரி அப்ப இருந்தா எந்த பிள்ளையா உருப்படுமா?
ஐயா எங்க அப்பா பேர் பட்ட ஆளு பத்து எருமாடை வாங்கி விட்டாரு.
ஏ அப்பா வாங்கி விட்டார்.
எருமாடை ஓட்டிக்கிட்டு யாரு கூட போவாங்க?
ஆ கலங்கிட்டு கூட
இல்ல எம்எல்ஏ கூட போவாங்க.
எருமாடு ஓட்டி கலங்கிட்டு கூட தான் போகணும்.
மாட்டுக்கார பிள்ளைகளோடு மாடு ஓட்டிட்டு போன அந்த பசங்க எல்லாம் என் முன்னாடியே பீடி குடிக்கிறானுவ.
ஆ போன. ஆ ஏ அப்பா, நீ பெரிய.
நான் எப்பேற்பட்ட ஆளு, பெருத்த பணக்காரனாச்சே, இவன் நம்ம முன்னாடி பீடி குடிக்கிறானே, நாம சும்மா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆமா வச்சு ஊம் பண்ணுடா.
ஆமா ஆமா. ஆ இருக்கலாமா? ஏதாவது நம்ம வாயில வச்சுட்டு இருக்கணும். இல்ல, அவன் பீடி குடிச்சா நம்ம சிகரெட்டா வாங்கி குடிக்கணும்.
அப்பதான் இந்த துண்டு பீடி எடுத்து நான் வாயில வைக்கிறேன்.
ஆஹா
ஃபர்ஸ்ட் கட்டு கட்டா வாங்கினேன்.
வாங்கின.
ரெண்டாவது பாராட்டு போடாட்டேன்
டேய் கோலாட்டு.
ஹோல்டு பண்ற.
கோல்டு பில்டர் மச்சான், அதை வாங்கினேன்.
ஆ ஆ ஆ அதுல ஒரு தலைமுறை போச்சு.
அதுல ஒரு தலைமுறை சொத்து போச்சு. அதுக்கப்புறம் பல்லு கடிச்சா மூளை கடிச்சான்ட்ட போனேன்.
பல்லு கச்சனை என்ன, மூளை கச்சனை என்னடா?
பள்ளி கடிச்சா மூளை கடிச்சா அண்ணா.
அது நீ சரிப்பட மாட்டா மூர்த்தியா.
ஆ
வா மச்சான், மாயக்கண்ணா வா மச்சான்.
யாழ மச்சானா
சரி விடு சகலா. பல்லு கடிச்சா மூளை கடிச்சா உங்க ரெண்டு பேத்துக்குமே என்னன்னு தெரியாது.
தெரியாதுப்பா.
ஏன்னா கம்யூனிட்டில காலைல ஏஞ்சுன்னு அதுக்கு தான் அலையிறீங்க.
டேய் டேய்,
என்ன அது?
ஆ பல்லு கடிச்சாலும் குவாட்டர் பாட்டில்.
ஆ
அது எப்படிடா?
ஆ
நாத்து
அது எப்படி
மூளை கடிச்சானா சாராய பாக்கிட்டு.
தாங்காத எனக்கு. ஆ சாராயம்.
ஆ ஆ கர்நாடக குடிச்சு சாராயத்தை குடிச்சு நீ அப்பயே போய் சேர்ந்துருப்ப.
ஆ நானு ஐயோ
இதுக்கு விளக்கம் தெரியல.
இல்ல?
ஆ
ஒயின் ஷாப்பு போவேன், ஒரு கோட்டரை வாங்கி இப்படி ஒரு தட்டு இப்படி ஒரு தட்டு
ஆ வாங்குவ. ஆமா.
ஆ என்ன பண்ண?
சிலிப்பா அவனை என்ன பண்ணுவ? பல்லால கட்டி தீப்போம். அதுக்கு பேர் பல்லு கடிச்சா.
ஆ ஆ ஆஹா வாங்குறோம்.
ஒரு சாராய பாக்கெட்டு வாங்குறேன், எங்க ஓபன் பண்ணுவேன்?
ஆ
எங்க ஓபன் பண்ணுவேன்?
ஏ அதை முடிச்சா உப்போம்.
யாருக்கு
ஆ ஓ மூளை கடிக்கணும்.
ஒரு மூளை கடிச்சுக்கிட்டு போனா ஆமா அதான் மூளை கடிச்சான்.
ஆ ஆ
அதுல ஒரு தலைமுறை சொத்து போச்சு.
போச்சு.
அதுக்கப்புறம் மேல் பார்வை பார்க்க ஆரம்பிச்சான்.
ஆ மேல் பாருன்னா டேய் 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 டேய்
தண்டு முத்திக்கிச்சு.
என்ன முக்கிய?
எம்மா எம்மா வாட்டமா கயிறு கட்ட மாதிரி தண்டு முதிச்சே தண்டு காம பார்வை வந்து விட்டதுனே.
அதான் மச்சான்
ஆ மச்சான் உனக்கு
ஆ பல பெண்களை பார்க்க ஆரம்பித்தாய்.
பல பெண்களை பார்க்க ஆரம்பிச்சான். ஆமா அதுல ஒரு தலைமுறை சொத்து போச்சு.
ஆ அதுல ஒரு தலைமுறை போச்சு.
மூணு தொழில மூணு தலைமுறை சொத்து போச்சு.
போச்சு.
இருப்பது ஒரு விட்ட வீடு.
வீடு.
நம்மளுக்கு பிறந்த புள்ள இந்த மாதிரி தருதலே இருக்குதே சொல்லிட்டு
ஆ டேய் ஆறு
யாரு மருதா?
எந்த மாதிரி
கை வாட்டுங்க.
இல்லையே, நீ காட்டின வாட்டத்தை பார்த்தா
கை வாட்டம் கை நம்மளுக்கு பிறந்த பிள்ளை இப்படி தருதலா இருக்க சொல்லிட்டு அவருக்கு நின்ன இடத்துல உயிரை விட்டாங்க.
நிக்கிற. ஆஹா விட்டார்கள்.
உயிரை விட்டாங்களே, அவங்க ஈம சடங்கு செய்யணுமே.
ஆ வீடு கையில மடிய காசு இல்ல.
இருக்கிறது ஒரு வீட்டை வீடு, நம்ம பிரகாசமா இருக்கிற ஆள்கிட்ட ஆளுல காசு இல்ல, பிரகாசமா இருக்கிற ஆள்கிட்ட வீட்டை அடமானம் போட்டேன்.
ஆ வேமா பிரதேச அம்மா மடகார.
ஆமா, வீட்டை அடமானம் போட்டேன்.
ஆ ஆ ஆ
வீட்டை அடமானம் போட்டு நீ செய்ய வேண்டிய காரிய கடமெல்லாம் செஞ்சு முடிச்ச.
ஆஹா
பதினாறாம் நாள் என்ன வரும்?
காரியம் வரும் உனக்கு.
உனக்கு காரியம் வரும்டா. உனக்கு
உக்காந்து வருண்டா.
தாய் உங்க அப்பா அம்மா உங்க வீட்டுல காரியம் வரும்.
எங்க அப்பா அம்மாவுக்கு காரியம் காரியம் முடிச்சு கலசத்து கொண்டு போய் எங்க வைப்பாங்க?
ஆ முடிச்சு ஆ வீட்டுல தான் வைக்கணும்.
வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்.
ஆ ஆ பல்ல உடச்சிட மாட்டான்.
கலசத்தை வாங்கின கையில வீட்டுக்கு போன வீடு வாங்கணும். சும்மா இருப்பானா? பல்ல உடச்சிட மாட்டான்.
ஆ எத்தனை பேர் எத்தனை பேர்?
என்கிட்ட வாங்கி தின்ன எத்தனை பேர், என்கிட்ட குடிச்சவன் எத்தனை பேர், யாரா இருந்தாலும் சரிதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்கல.
எப்பாங்க வாப்பா, எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டியா? ஒரு பையன் கேட்கல. ஊருக்கு பொதுவோட எது?
ஆ பிள்ளையார் கோவிலே.
பிள்ளையார் கோயில போயிட்டு கலசத்தை வச்சேன்.
ஆ
அன்னைக்கு நைட்டு அங்கேயே படுத்து கிடந்தேன்.
ஆஹா பட்டணம் சென்றால் பிழைக்கலாம்.
கெட்டவன் எங்க சென்றா விளக்கலாம், பட்டாளம் சென்றா விளக்கலாம் சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு சும்மா ரெண்டு அடி எடுத்து வச்சேன்.
ஆ ஆ
அந்த இடத்துல ஒரு அஞ்சு காயின் கிடந்துச்சு.
கிடக்குது.
அதை எடுத்து பத்திரமா முடிச்சு வச்சுக்கிட்டேன்.
அப்பதான் அந்த பணத்துடைய வறுமை தெரியுது.
ஆமா, கட்டு கட்டா எல்லைய அரிக்கு இறக்கக்குள்ள பணத்தோட அருமை தெரியல.
ஆ ஆஹா தெரியவில்லை.
அந்த அஞ்சு ரூபாய் காசு கிடந்து பாரு, அப்பதான் காசோட அருமை தெரியுது.
ஆ ஆஹா ஆ ஆஹா சின்னதேவா.
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து போன சின்னசேலம். ஆமா, சின்னசேலம் போய் சிறு ட்ரெயின் ஏறி போறேன்.
ஆ ஆ டே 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 ஏமாணி பேமானி ரயில திருட்டுல நீ ஏறி போற திருட்டு போய் போறியா ரயில் திருட்டுல?
இங்க வா, இப்ப அடிச்சல்ல, வா. என்ன சொன்னப்பா? ரயிலு
நீ ஏறி போற திருட்டு போறியா இல்ல ரயில் திருட்டுல?
ஆ, நான் திருப்படியா ஏறி உக்காந்து உண்மைதான்.
ஆ ஆ
நான் செக்கிங் வருவானு ஏறி பாத்ரூம்ல நோஞ்சுக்கிட்டேன்.
ரமேஷ்ல பெட்டுனா.
பாத்ரூம்ல.
ஆமா, என்னை அந்த ட்ரெயினை சின்ன சேலத்துல இருந்து இழுத்துட்டு போய் மொன மெட்ராஸ்ல விட்டது.
ஆ ஆ ஆ ஏப்பா உன்னை இழுத்துட்டு போய் என்ன நீ ஒரு நாற்பத்தி வெயிட்டு அதை உன்னை இழுத்துட்டு போய் விடுத.
ஆமா ஆமா, ஆ, அப்ப நான் திருடா, இந்த ரயில் திருடா.
நீ ஏற்றி போல. ஆ இல்ல இல்ல ரயில் தான் திருடு.
அப்படியே அங்கிருந்து போனேன்.
ஆ
சும்மா மெட்ராஸ்ல போய் அடி வச்சேன்.
அடி வச்சா.
பசி அதிகமாயிடுச்சு.
ஆ சேர்றேன்.
ஹோட்டல் கடையை சேர்றேன். ஹோட்டல் கடை எதுன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியல.
ஆ ஆ பக்கத்தில் பொம்மையும் பெண் பொம்மையும் அப்பையும் பக்கிட்டும்.
ரோட்டுக்கு பக்கத்திலே, ரோட்டுக்கு பக்கத்துல ஒரு பக்கம் ஆண் பொம்மையும், ஒரு பக்கம் பெண் பொம்மையும், ஒரு கையில ஆப்பையும், ஒரு கையில பக்கெட்டும் கொடுத்து நல்லா வாட்டமா நிக்க வச்சுக்கிறாங்க.
ஆ ஏப்பா.
இதுதான் ஹோட்டல் கடையா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் நிக்கிறேன்.
ஆ ஆ
அப்பதான் ஒன்னு வேற நல்லா வாட்டம் சட்டமான ஆளு கொயா லூஸ் பண்ணிட்டு வரான், சாப்பிட முடியாம சாப்பிட்டுட்டு.
ஆளு கொயா கொயான்னா ஓ வேண்டாம்.
டைட்டு. ஆமா, டைண்ட லூஸ் பண்ணிட்டு வராரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வராரு.
நான் என்ன நினைக்கிறேன், இவர் சாப்பிட முடியாம சாப்பிட்டுட்டு டைண்ட லூஸ் பண்ணிட்டு வராரு அப்படின்னு நினைச்சேன்.
ஆ ஐயா சாப்பாடு கிடைக்குமா?
ஐயா, இந்த ஹோட்டல்ல சாப்பாடு கிடைக்குமா? நீ எவ்வளவுப்பா சரக்கு வச்சிருக்கிற?
ஆ எம்மா காசு வச்சிருக்க?
எவ்வளவு சரக்கு வச்சிருக்க? ஆ, நீ அம்மா காசு வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ இதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு கொடுங்க.
ஐயா, என்கிட்ட அஞ்சு ரூபா இருக்கு, அதுக்கு தகுந்த காசு, அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல சூத்தாலே கேட்டான்.
ஆ இப்படின்னு வாயாலையும் கேட்குறேன்.
இருக்கட்டும்.
அவன் தான் நினைச்சாரு, இவன் சுத்தமான வடிகட்டை தீர்த்துலாம் காட்டி அந்த அஞ்சு ரூபாய் வாங்கி பையில போட்டு அவன் அஞ்சு பீடி காசுன்னு போகல என்ன சொல்லிட்டு போறான்.
ஆ ஆ இருக்கு. ஆ அவன் ஆ ஒன்பது ரூம் வரிசையா இருக்கு, இருக்காங்க.
தம்பிக்கு மொத்தம் ஒன்பது ரூம் இருக்குது. எட்டு ரூம்ல ஆள் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். ஒன்பதாவது ரூம் காலியா இருக்குது.
ரோட்ல போய் பாரு.
வேணுங்கிட்ட தின்னு அப்படின்ட்டு சும்மா நவந்தாரு.
ஆஹா ஆஹா ஆ
முடிச்சா ஓட்ட கிட்டு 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 விட்டா உள்ள கைய அடிக்கிட்டு மூஞ்சில செல்லாருன்னு.
ஆ ஆ என்ன அது?
அப்பதான் கெவுரு கை குடிச்சிட்டு கைஞ்சி வச்சுட்டு வந்து பணம் கட்டிட்டு.
ஐயோ ஐயோ போய் பீத்துக்கிற
பாத்ரூம்.
அப்பதான் நினைச்சு அழுகுறேன்.
எப்படி
அள்ளி கொடுக்கும்
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன். என்னை வாத்தியார் அடிச்சாருன்னு வீட்டுல போய் சொன்னா
சிவப்பு கட்டு
வீட்டுல போய் சொன்ன அதுக்கு மேல ஒரு அடி அடிச்சு போனா வேமானி பள்ளிக்கூடத்துக்கு எட்டி இருக்கும்.
அடி மேல ஒரு அடி அடிச்சு என்ன மீண்டும் பள்ளிக்கூடம் அனுப்பியிருந்தா அறிவு கண் எட்டிருக்கும், நான் எழுத்து படிச்சிருப்பேன்.
இது பாத்ரூம் தெரியும், ஹோட்டலு கடன் தெரியும்.
ஆ தெரியும்.
அப்பதான் நினைச்சாங்க.
ஆ யாருங்க?
இதெல்லாம் யாருக்கு சொல்றேன்? உட்காந்துருக்க போற நம்ம கூட்டாளியா.
ஓஹோ, பரவாயில்ல கூட்டாளியா?
ஆமா, யாரா இருந்தாலும் சரிதான், வாத்தியார் அடிக்கிறாங்கன்னு பள்ளிக்கூடத்தை விட்டு நிறுத்துனீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் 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 டேய்
இந்த மாதிரி கண்ட தேவையா பையன்ல உதவ வாங்கிட்டு தான் கிடக்கணும். ஒரு ஒரு காலில் வீண
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நிறுத்த வேண்டாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இருக்கணும். யாரா இருந்தாலும் சரி, வாத்தியார் அடிச்சாங்கன்னு உங்க பசங்களை பள்ளிக்கூடத்தை விட்டு நிறுத்த போறீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஆ ஆஹா ஆஹா ஏய், அவங்களை கேட்கிறியா?
ஆமா, என்ன லைட்டா எனக்கு என்ன கூட்டம்? ஓ ஆ, இல்ல உன் மாமியார கேக்குறேன்.
ஏய் ஏய், கீரைகுணரை சேர்ந்த தென்கரை சொல்லக்கூடிய கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சக்தி ஒன்று சமயம் பதினாறாக வெளிவரக்கூடிய முத்து மகமாரி அம்மனுக்கு பொங்கல் பூசை ஆராதனை செய்து தண்டலை கெங்கம்மன் நாடக சபாவுக்கு தமிழ் வழங்கி ஓரிரவு நாடகம்.
ஓ ஆ, தென்கரை ஆ ஒன்று சேர்ந்து ஆ ஆ செய்து ஆ ஓ ஆட்டக்காரங்களா மொத்தம் எத்தனை பேர்?
ஆமாப்பா, ஆணெட்டு பெண்ணெட்டு ஆக மொத்தம் பதினாறு பேர்.
ஏ அப்பா, ஒரு கருமாதி ஆளு வந்திருக்கிறீங்கடா.
கருமாதி விடலாமாடா? கருமாதி விடலாமா கொண்டாந்தீங்க?
யா, நீங்க வந்திருக்கிறது எத்தனை பேர்?
ஆ
பதினாறு பேர்.
பதினாறு பேரு.
ஆமா.
பதினாறு வந்து கெட்ட நாள் குறிக்குது.
ஆஹா
உன்னை அடிச்சிரு, இல்ல உன்னை சேர்த்துக்க.
ஏய், தண்டலை சேர்ந்த கெங்கியம்மன் நாடக சபா மன்றத்தில் எத்தனை நாடகதாரி வந்தால் வருக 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 வருகன்னு வரவேற்பு கொடுப்போம்.
ஓ ஆ ஆ வந்தாலும் ஆ
யாரையும் வேணான்னு இருக்க மாட்டோம்.
ஓ அப்படியா?
ஆமா.
சரி, உங்களை நீங்களாம் எதுக்குடா ஆட்டக்காரனு உங்க கறி எடுத்துட்டு வரீங்க?
ஆ ஏன் என்னடா என்னடா?
இப்படி வா மூர்த்தி, இப்படி வா.
டேய் டேய் டேய், கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுறா.
ஏ கேக்குடா கேக்குடாப்பா,
ஐயோ,
வயசுல பெரிய ஆள்ரா.
நீங்களா ஆட்டக்காரனு எதுக்குடா உங்க கறி எடுத்துட்டு வரீங்க?
ஆ
உக்கார போய்விடா.
ஏன்டா?
ஏய்,
ஏன் ஏன்?
எதுக்கு வரீங்க? இப்படிதான் உங்க வந்து இப்ப என்ன செத்த நேரத்தை ஒருத்தன் வருவான் பாரு.
ஆ ஆ தாக்கு உள்ளா போயிருக்கு.
எங்க தகப்பா உள்ள இருக்கிற ஆளு செத்த நேரத்துல பவுடரை பூச முடியாம பூசிக்கிட்டு அங்க கல்ல குடிச்சிருந்தா கிளம்புக்குள்ள ஒரு கோட்டை வாங்கி வச்சுக்குவான் ஆளு பையில.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்க வந்து போட்டுக்கிட்டு ஏன் அங்க வந்து குடிக்கிற? கைய கை புருவம் எழுத முடியாதுடா, கையை நடுக்கும் அப்படின்ட்டு செத்த நேரத்துல பவுடர் போட்டு வெளியே வருவான்.
ஆ ஆ ஆ
எப்படி இங்க வந்து நின்னுக்கிட்டு வந்தானே இப்படி ஒரு பார்வை, இப்படி ஒரு பார்வை, இப்படி ஒரு பார்வை.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ.
கையில கணிக்காத அப்படின்னு கணிச்சு விட்டு என் பொண்டாட்டி கூப்பிட்டு நான் போனவே.
ஏப்பா, ஒரு ஆண் வேஷம் முடிஞ்சு போச்சு.
ஆணி வேசக்காரன் போய் இப்படி இந்த பொட்டை வேசக்காரன் இருக்கிறான்ல
ஆஹா. டேய் டேய் டேய், பெண் வேலைக்காரர்.
வியாபாரம்.
ஒட்ட வேஷக்காரன் குடுக்க அறுத்து விடுண்டிய.
ஓ, ஊர்ல இருக்கிற புடவை பூரா வாங்கி சுத்திக்கிட்டு எப்படி?
ஆ ஆ எப்படி?
வாங்குறதுல வாங்குறதுல
ஆ, எதனால நீங்க எதனால வாங்குறது இல்ல?
ஏன்
ஒரு ஊர்ல கேட்டதுனால தானே அதுல இருந்து வாங்குறது இல்ல நீங்க.
டேய்
போடுற வாட்டம் சொல்லிட்டுறோம். அப்படி போடுற மேல.
சரி,
ஆ அப்படி போடுற. ஆ அப்படி போடு. பூரா வெப்சைட்ல பாடுறாங்க.
பெரும் மாட்டுக்காரனுக்கு பிறந்தவன் அப்படித்தான் இருப்பான்.
இப்படி சொல்லிக்கிட்டு ஏன் தங்க தரிக்க சேல, ஏன் தங்க தரிக்க சேல, ஏன் தங்க தரிக்க சேல. பொட்டை வேசக்காரன் வேலை முடிஞ்சது.
ஆஹா.
உங்க ஆடத்துல என்னயா இருக்குது இதுல?
ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்து கெட்டியாக்காரனாக்க ஆணி அதிகாரணி பொண்ணு அதிகாரி
ஒட்ட வேஷக்காரன்
உங்க ஆடத்துல என்னயா இருக்குது?
இல்ல இல்ல, என்ன இருக்கு?
பூரா எங்க சினிமாவில இருக்குது பாரு. சும்மா ஒரு ஒரு கருத்து நாட்டை திருத்துற மாதிரி இருக்குது.
என்னென்ன கருத்தோ இருக்கும்?
பூரா சோழ கருத்து. அதுல ஒண்ணு எடுத்து விடுறேன், கேட்டு பாரு, அப்புறம் தெரியும்.
ஏப்பா, எதுல எதுல எடுத்து விடுற?
உக்காலத்துல ஓ ஒரு பாட்டு.
டேய் டேய், பாட்டா?
அட பொதுவாக எம்மனசு தங்கம், அட பொதுவாக, அட பொதுவாக எம்மனசு தங்கம், தாத்தா கோமணத்தை அவுத்து விட்டா தொங்கும்.
பொதுவாக என் மனசு தங்கம் ஒரு போட்டியில் வந்து விட்டு
அப்படி கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு.
ஆ
பொதுவாக எம்மனசு தங்கம், தாத்தா கோமணத்தை அவுத்து விட்டா தொங்கும்.
ஆ ஏய், எனக்கு முடுக்க
ஓ
ஒழுங்கா பண்ணி பாடுறாரு.
எனக்கு முடுக்க பாடக்கூடாது.
யா, இந்த பாட்டு பிடிக்கல, இந்த பாட்டு பிடிக்கல.
ஆ பிடிக்கல பிடிக்கல.
அட அட்ரா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா. அட அட்ரா அட்ரா, அட அட்ரா அட்ரா, அட அட்ரா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா.
ஆமா. ஏய் ஆடுறா ஆடுறா.
எப்பா எப்பா எப்பா, ஏய் கம்மியா, இப்ப எதுக்குடா அடிக்கிறீங்க நீங்க?
நீ தான் ஆடுறா ஆடுறான்னா அடிச்ச.
நீ தான் அடிக்க சொன்ன, நீ தான் அடிக்க சொன்ன.
ஏன் நான் பாட்டு தான்டா பாடினேன்.
நீ பாட்டு வேணா அடிச்சோம்.
இப்ப நான் உங்களையும் அடிக்க சொன்னா நான் இதுக்கு மேல பாட்டும் பாடல, உங்கள்கிட்ட நான் உதவி வாங்கல.
ஏ பிடிக்கல அந்த பாட்டு. வந்த சமாச்சாரத்தை சொல்றேன்.
ஆ ஆ
ஐயாங்க வாங்க. உங்க ஜமாவில் முத முதல்ல சேர்ந்த உடனே எவனை வெட்டணும், எவனை புதைக்கணும்.
சேர்ந்தவுடன்
ஓ
கைலாயமே பொற்பிடமாய் அமர்ந்துள்ள இரண்டாயிரத்தி பதினோரு ஏற்றப்படத்த பரம கடவுள் மூத்த குமாரன் அல்லல் போல் வல்வினை போல் அன்னை வைத்து பிறந்த தொல்லை போல் போகும் போகாத துயரம் போல் அந்த குணமதிய மாமுருனை கோபுரத்தில் விட்டிருக்கும் செல்வ கணபதியே கைதொழியன் காப்புதானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல் தொல்லை போம் துயரம் போம் விட்டிருக்கும் காப்புதானே.
என்ன கணபதி பூஜை கைகண்ட பலன் நிர்வாகம் அப்பேற்பட்ட வெவ்வினைய வேறருக்கு உள்ள கணபதி தொழுதால் இன்று இரவெல்லாம் உன் ஆவில இறங்கி வரக்கூடிய தீர்ப்புகளை நீக்கி நல்ல பேர் புகழ் பெருமை தேடி தருவார் பெருமாளை வேண்டும்.
பலன் இருந்து ஆகட்டும்.
நான் கண்ணனுக்கு முத்தோனானே முத்தி முதல் கண்ணனுக்கு முத்தோனானே கணபதி வந்து கரந்துலங்க யான முகமிலங்க கரந்துலங்க யான முகமிலங்க எப்பா கல்யாணி பாலகா.
ஐயா ஓம்பு கணேசா,
டேய் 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 ஓம் கணேசா.
ஓய்
ஓம் கணேசா. ஐயா முக்கால் நின்று ஐயா தங்கள் பாதாள கமலங்களுக்கு கல்யாணி பாலகன் அனைக்கொடி வணக்கம்.
எப்பா கமலங்களுக்கு பாலகன் மங்களகரமாக வந்திருப்பாய். பாலார்காதே
ஐயா
ஆண்டவன் என்று ஐம்புலங்களை அடக்கி மனத ஓர் வழி படுத்தி உள்ள அன்போடு என் பாதத்தை பணிவாக பணிந்த காரணத்தினால் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் ஆண்டவன் அனுகிரகத்தினால் வாழ்க வாய் வாழ்க வாய் உனக்காக நீ வேண்டிய வரத்தை கேளடா.
படுத்தி ஒரு வர வேண்டும்.
ஐயா,
உனக்கு யாது வர வேண்டுமோ சித்தமாக தருவதற்கு அரச மரத்து மேடை விட்டு அசைந்து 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 நாடக மேடைக்கு வந்துக்குப்பா.
ஐயா, தென்கரை என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் மாதம் மும்மாரி மழை பெய்து சென்னல்லா விளந்து நீங்க சேமமா இருக்கபடி முதல் வர்றோம்.
வா. கிராமத்தில் மழைப்புழி விளைந்து பாண்டவர் யுவராஜாக்களும் பாவியாகிய துரியனால் மகடசூழ ஆடி நாடு ராஜ்யம் தோற்று பனிரெண்டு வருஷம் மனவாசம் ஓராண்டு அஞ்ஞாத வாசம் கழித்து மச்ச நாட்டில் அறிவித்தாரா?
ஆடி தோற்று. ஆமாங்க.
அஞ்ஞாத வாசம் கழிப்பதற்காக என்ன மச்ச நாட்டில் அறிவித்துடன் காய்க்காத மரம் காய்த்தல், பூக்காத மரம் பூத்தல், பட்ட மரமெல்லாம் பால்வடிந்ததா.
காய்த்ததா பூத்தது, பால்வடிந்தது,
அந்த மச்ச நாடு எப்படி ஜெயித்து வைக்கிறதோ அதை விட ஒரு மடங்கு பிறகனூரை சார்ந்த தென்கரை கிராமம் செழித்தோங்கி இருக்க முடியாத வரம் கொடுத்துருக்கேன்.
இறந்ததோ. அது மட்டுமில்ல, எங்கள் ஸ்ரீ கெங்கையம்மன் நாடக சபாவில் தாள குற்றம், மேல குற்றம், சங்கீத குற்றம், அதே பபுன் குற்றம், என்னையும் மீறி என் நாவும் தவறி ஏதோ தவறான வார்த்தை சிறிய வார்த்தை வந்து விட்டாலும் நீங்கள் பெற்ற பிள்ளை போல் பாதுகாக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ சபாவி ஆ ஆ ஆஹா ஆ சவாரி வந்துவிட்டால் வா. நீ நடத்தான் கண்ணே.
ஐயா,
நீ நடத்தக்கூடிய நாடகத்தில் எந்த ஒரு குறைபாடு வராமல் நான் முன்னின்று காத்திருக்கிறேன்.
ஆகட்டும், நான் விட்டு போக மாட்டியா?
ஆஹா, ஏதோ உனக்கு மனசுக்கு படுறது கூட.
எதை வேணுமா? இந்த நேரத்துல எங்க போனாலும் கிடைக்காது.
ஆஹா
ஏஜோ மச்சான்,
சொல்லுங்க.
இந்த நேரத்துக்கு போய் தேடினா கிடைக்காது.
ஆ,
ஆ
என்ன தெரியுமா?
என்ன அது?
பனிக்கரும்பு.
பனிக்கரும்பு.
ஆமா, இப்பெல்லாம் போய்
ஆ
பன்னீர்
கேட்டனா இம்மா பண்ணிட்டு கூட கிடைக்காது,
ஆ ஆ
ஆ ஆ
ஒரு முயம் கூட கிடைக்காது கரும்பு.
ஆ ஆ ஆ அந்த புல்லு
அதனால என்கிட்ட ஒரே ஒரு புல்லு தான் இருக்குது.
ஒரு புல்லு.
அந்த புல்லு எடுத்துட்டு போய் உன் பாப்பா பிரியா கிட்ட கொடு.
நான் விட்டு போக மாட்டியா?
ஆஹா ஆ
அவரு வருவாய் வருவாய் எனக்கு வரமே தருவாய், வருவாய் வருவாய் எனக்கு வரமே தருவாய். கோபிரவாடா கோபிரமணா, கோபுரவாடா கோபிர கோபிய கொஞ்சிரமனா கோபால கண்ண கோபிய கொஞ்சிரமனா அத்தா கட்டியக்காரன் அத்தா கட்டியக்காரன் பாதி தலையில் வர்ற கட்டியக்காரன் பாதி.